என் அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் தை மாதத்திற்குள், அதாவது தை மாதம் முடிவதற்குள் முருகப்பெருமானை நினைத்து இந்த ஒரு தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்து பாருங்க. கண்டிப்பாக இது உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை ஏற்படுத்தக்கூடியதாக, நீங்கள் நினைக்கிற வேண்டுதல் நிச்சயமாக நடக்கக்கூடியதாக அமையும். அதை பற்றின தகவலை தான் நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க நண்பர்களே. தை மாதம் அப்படின்னாலே அது முருகப்பெருமானுக்கு விசேஷமான ஒரு மாதம். இந்த மாதம் முடிவதற்குள்ள முருகப்பெருமானை மனமுருகி வேண்டி உங்களுடைய குறைகள் எதுவோ முருகப்பெருமான் கிட்ட நீங்க சொல்லும்போது கண்டிப்பாக முருகப்பெருமானுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைத்து உங்களுடைய வேண்டுதலை நிச்சயமாக அவர் நிறைவேற்றி கொடுப்பார். வாழ்க்கையில எத்தனை தடைகள் வந்தாலும் சரி, அதையெல்லாம் எதிர்த்து போராடி நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம வாழ்க்கையுடைய வெற்றியாக இருக்கும். அதனால சொந்த வீடு வாங்குறதுல பிரச்சனைகளாக இருக்கட்டும், கடனில் பிரச்சனைகளாக இருக்கட்டும், எங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப வறுமை இருக்குங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்களா இருக்கட்டும், திருமணத்தில் செவ்வாய் தோஷத்தினால தடைகள் வருது, குழந்தை வரத்திற்காக ஏங்குபவர்கள், இந்த மாதிரி எண்ணற்ற பிரச்சனைகள் நம்ம வாழ்க்கையில இருந்தாலும் சரி, நம்ம முருகப்பெருமானை இடையறாது மனமுருகி நம்ம வேண்டி வழிபாடு செய்து வந்தோம்னா நிச்சயமாக முருகப்பெருமான் அதற்கு ஒரு தீர்வை கொடுப்பார். நமக்கு நல்வழியும் காட்ட வல்லவர். நம்மளுடைய குறைகளை தீர்த்து நமக்கு தேவையான விஷயங்களை நமக்கு கொடுக்க வல்லவர். நான் சொல்லக்கூடிய இந்த தீபத்தை நீங்க செவ்வாய்க்கிழமையிலையும் ஏற்றிக்கலாம். செவ்வாய்க்கிழமையில முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மாதத்தில் வரக்கூடிய வளர்ப்பிறை சஷ்டியில ஏற்றிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா கிருத்திகை நட்சத்திரத்தில், அதாவது கார்த்திகை நட்சத்திரம் சொல்லுவாங்கள்ல, மாதத்தில் வரும்ல, அதில் கூட நீங்கள் ஏற்றிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு எது வசதியாக இருக்கோ அந்த நாட்களில் நீங்கள் ஏற்றிக்கலாம். அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து இந்த வழிபாடு செய்கிறது கூடுதலான ஒரு பலனை நமக்கு கொடுக்கும். அதனால பிரம்ம முகூர்த்த நேரம், அதாவது 4:30 மணிலேருந்து 6 மணி, அந்த நேரத்தில் ஒரே ஒரு நாள் நீங்கள் எழுந்து இந்த வழிபாடை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதலை நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பார். அதனால அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து செய்ய முடிந்தவர் நேரத்தில் செய்யுங்க. அப்படி முடியாத பட்சம் நீங்கள் மாலை நேரத்தில் எப்பவும் போல் நீங்கள் விளக்கு ஏற்றும் போது அந்த நேரத்திலையும் நீங்கள் ஏற்றிக்கலாம். காலையில் எழுந்து குளிச்சு நீராடிட்டு பூஜை அறையில் வந்துட்டு நீங்கள் எஸ்டர்டேவே, அதாவது முந்தைய நாள்லேயே நல்ல பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. முருகப்பெருமானுடைய படம் இருந்தாலும் சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. சிலை இருந்தாலும் வேல் இருந்தாலும் சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. மலர் கிடைத்தால் செவ்வரளி மலர் கொண்டு அலங்காரம் செய்யுங்க. அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட என்ன வாசனை மலர்கள் இருக்கோ அதை கொண்டு நீங்கள் அலங்காரம் செய்துக்கலாம். ஒரு சின்ன தாம்பூல தட்டு எடுத்துக்கோங்க.
அதில் வந்து 6 வெற்றிலை வைத்துக்கோங்க, 6 அகல் விளக்கும் வைத்துக்கோங்க. இல்லைன்னா தாம்பூலத்தட்டு இல்லை அப்படின்னா 6 வெற்றிலையை நேராக வைத்து அதில் 6 அகல் விளக்கு வைத்துக்கோங்க. உங்களுக்கு எது வசதியோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வைத்துக்கோங்க. விளக்கு இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. 6 வெற்றிலை வைத்து ஒரே ஒரு அகல் விளக்கு வைத்து நீங்கள் தீபம் ஏற்றிக்கலாம். அதில் வந்து நெய் தீபம் ஏற்றுறது ரொம்பவே சிறப்பு. ஏற்றி வைத்துட்டு அதுக்கப்புறம் பூஜை அறையில் அமர்ந்து முருகப்பெருமான் கிட்ட உங்களுடைய குறைகள் எதுவோ அதை மனமுருகி வேண்டி உங்களுடைய குறைகளை சொல்லுங்க. அதுக்கப்புறமா முருகப்பெருமானுடைய கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், கந்தர் அனுபூதி, திருப்புகழ் முக்கியமாக படிங்க. உங்களுக்கு என்ன வேண்டுமோ அந்த வரத்திற்கான திருப்புகழை வந்து படிங்க. சரவணபவ அந்த 6 எழுத்து மந்திரத்தை சொல்லி ஒரு 108 முறை பூக்கள் வைத்து அர்ச்சனை செய்யுங்க. குறைகள் நிச்சயமாக அவர் கேட்டுக்கொண்டுதான் இருப்பார். கண்டிப்பாக அதற்கான காலம் கனியும் போது உங்களுடைய குறைகளை தீர்க்க வல்லவர் முருகப்பெருமான். அதனால நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். அதனால அந்த முழு நம்பிக்கையோட முருகப்பெருமான் மேல உங்களுடைய முழு நம்பிக்கையை வைத்து உங்களுடைய குறைகளை அவர்கிட்ட ஒப்படைத்துட்டு நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா மனமுருகி பாடல்கள் பாடுங்க. முருகப்பெருமானுடைய பாடல்கள் ஏராளமாக இருக்கு. உங்களுக்கு எது மன அமைதியை தருமோ அந்த பாடல்கள் எல்லாமே பாராயணம் பண்ணிக்கோங்க. முடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, தீபதூபா ஆராதனை காட்டிக்கோங்க. இது அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து செய்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். நிச்சயமாக வேண்டுதல் நிறைவேறும். அப்படி செய்ய முடியாத பட்சம் நீங்கள் மாலை நேரத்தில் நீங்கள் வந்து 6 மணிக்கு மேலே நீங்கள் எப்பவும் போல் விளக்கு ஏற்றும் போது நீங்கள் ஏற்றிக்கலாம். இந்த தை மாதம் முடிகிறதுக்குள்ள செவ்வாய்க்கிழமைகள்லையோ இல்லை சஷ்டி நாட்கள்லையோ அப்படி இல்லைன்னா வந்து கார்த்திகை நட்சத்திரத்துலேயோ நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா இதை வந்து செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக தை மாதம் முருகப்பெருமானுக்கு உரிய மாதம். அதனால் கண்டிப்பாக நம்மளுடைய கோரிக்கைகள் இன்னும் வந்து ஒரு சிறப்பான கூடுதலான ஒரு பலனை நமக்கு கொடுக்கும். அதனால் நிச்சயமாக வந்து இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையிலையும் முருகப்பெருமான் அதிசயத்தை நடத்தத்தான் போகிறார். கேட்ட வரத்தை நிச்சயமாக கொடுப்பார். உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.